نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر. صدق الله العلي العظيم. அல்லாஹினுடைய பேரருளால் இருபத்தி ஆறாவது நாளினுடைய தராவி தொழுகை தொழுது விட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மளுடைய தராவி தொழுகை கபூல் செய்வானாக. நம் நோற்ற நோன்புகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. மீதமுள்ள காலங்களிலே ஆரோக்கியமாக நோன்பு வைப்பதற்கும் இன்னும் அதிகமாக இபாதத் செய்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நாளைய தினம் லைலத்துல் கத்ருடைய இரவாக இருப்பதால் இஷாவுடைய தொழுகை பத்து மணிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. பத்து மணின்னா நிறைய பேர் ஏன் ஒம்போதரைக்கு வச்சிருக்கலாம்ல, ஏன் ஒம்போதே முக்காக்கில் வச்சிருக்கலாம்ல, இப்படி எலும்பதில்லாத நாக்கு என்ன வேணால் பேசுங்கிற மாதிரி ஒம்போதரைக்கு வச்சிருக்கலாம், ஒம்பது ஏன் சீக்கிரம் வச்சு ஒரு எட்டு மணிக்கெலாம் வச்சுட்டு போய் தூங்கிடலாமே, லைலத்துல் கதருக்கு கூட முழிச்சிருக்கல, உள்ளும் ஆசைப்பட மாட்டேங்குது அப்படின்னா என்ன செய்யறது? ஒரு நைட்டு ஒரு ரெண்டு மணிக்கு ஒருத்தர் அஞ்சு லட்ச ரூபா டிரான்சாக்ஷன் ஆகுது, இந்த இடத்துக்கு வந்து பணம் வாங்கிக்கிங்க, ஒரு அஞ்சு லட்ச ரூபா, தூக்கம் வருமா? வருமா? வராது. என்ன ஆவார்? அலாரம் வைப்பார். பத்து மணிக்கு ஒரு அலாரம் வைப்பார், பதினோரு மணிக்கு ஒரு அலாரம் வைப்பார். எங்கே தூங்கிட போகிறோம், தூங்கிட்டா போச்சு. அவர் சொல்றார், ஒரு நிமிஷம் லேட் ஆனாலும் தரமாட்டேங்க, ஒரு நிமிஷம் லேட் ஆனாலும் தரமாட்டேன், அஞ்சு லட்ச ரூபா கரெக்டாக ரெண்டு மணிக்கு ஷார்ப்பாக வந்து வாங்கிக்கிங்க அப்படிங்கிறார். இப்போ எவ்வளோ மெஹனத் பண்ணுறோம் உலகத்துக்காக வேண்டி, எத்தனையோ இரவுகள் முழிச்சிருக்கிறோம். இப்போ ஒரு இரவு ஒரு இரவில் ஒன்றும் ஆயிர போகிறதில்ல. நிறைய பேர் புது ட்ரெஸ் போட்டு வந்து அப்படி ஜோஷோடு வந்து தராவி தொழுதுட்டு எஸ் ஆயிடுறாரு. எங்கே போகுதுன்னே தெரியல, பாதி கூட்டம். அன்னைக்கு ஒரு நாளுங்க கொஞ்சம் மனசுல ஆசை வச்சுக்கிட்டு வாங்க, ஒரு நாள் இபாதத்து செய்ய போகிறோம். நீங்க போகக்கூடிய இரவு அன்றைக்கு அல்லாஹ் லைலத்துல் கத்ருடைய இரவா வச்சுட்டானா இந்த பாக்கியத்தை யார் இழந்தவர்கள்? அதனால ஒரு நாள் இபாதத்து செய்கிறோம், சீக்கிரமாக வந்து பள்ளியில் உட்காந்து செலவாத்து ஓதி ஆர்வத்தோடு ஆசையோடு கடைசி துவாவும் முடிச்சுட்டு தான் நான் பள்ளியை விட்டு வெளியே வெளியே போவேன் என்கிற எண்ணத்தோடு நாம் வர்றது இன்ஷா அல்லாஹ். செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? இன்றைக்கு சூரத்துல் துஹா வரைக்கும் ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது.
இன்றைக்கு ஓதப்பட்ட ஒரு சூரா வல் ஃபஜ்ர். அல்லாஹ் அதிகாலை பொழுதின் மீது சத்தியமிட்டு சொல்லுகிறான். பொதுவாக அல்லாஹ் நாமளே ஒரு விஷயத்தை சத்தியம் பண்ணி சொல்றோம் அப்படின்னு சொன்னா அந்த சத்தியத்திற்கு பின்னால இருக்கக்கூடிய விஷயம் அது உண்மையாக இருக்கும். ஒருத்தர் அடிச்சு சொல்றார், நான் இப்படிதாங்க செஞ்சேன் அப்படின்னா அவரு செய்யக்கூடிய விஷயங்கள் அது உண்மையாக இருக்கும். அடியார்கள் வேணாலும் பொய் சத்தியம் செய்யலாம், ஆனா அல்லாஹ் ஒரு விஷயத்தை சத்தியம் பண்ணி சொல்றானா அதனுடைய உண்மையினுடைய குவாலிட்டி எப்படி இருக்கிறது, அதை யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நேற்றைய ஓதின வசனங்கள்ல அல்லாஹ் நூன் வல் கலமி வமா யஸ்துருன், பேனாவின் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு சொன்னான். பேனா கதிர் எழுதுகிறது, விதியை எழுதக்கூடிய பேனா, அந்த பேனாவின் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லுகிறான். இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்கள்ல அல்லாஹ் தஆலா இரவு பொழுதின் மீது சத்தியமிட்டு சொல்றான், அதே போல ஃபஜ்ர் பொழுதின் மீது சத்தியமிட்டு சொல்றான். சரி, இப்போ இந்த ஃபஜ்ர் பொழுதின் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லுகிறான் அதிகாலை பொழுது என்பதாக. ஏன் அல்லாஹ் ஃபஜ்ரினுடைய விஷயங்கள்ல சத்தியமிட்டு சொல்லணும்? ஃபஜ்ரினுடைய பரக்கத்து இருக்குதே இன்னைக்கு நாம விளங்குறது இல்லை. முஸ்லிம்கள் ஃபஜ்ரினுடைய பரக்கத்தை மாத்திரம் விளங்கிட்டாங்கன்னு சொன்னா ஒருத்தருடைய வீடும் இருண்டு கிடக்காது, எல்லாம் லைட்டு போட்டிருக்கும், எல்லாம் எழுந்து பள்ளி கூடியாந்துருவாங்க. பரக்கத்தை விளங்கல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை சொன்னாங்களா இல்லையா? இரண்டு குளிர்ச்சி நேர தொழுகைகளை பேணுதலாக தொழுபவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை கொடுக்குறான்னு சொன்னாங்க. என்ன இரண்டு குளிர்ச்சி நேர தொழுகைகள்? ஒன்று ஃபஜர், இன்னொன்று அசர். ஏன் இந்த இரண்டு தொழுகைகள் அல்லாஹ்வுடைய தூதர் ரொம்ப வலியுறுத்தி சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த இரண்டு தொழுகையில தான் பொதுவாக அசட்டைகள் நடக்குது. பாருங்க, ஃபஜருக்கு பள்ளியில ஆள் இல்லை, அசருடைய தொழுகையில் இக்காமத்து சொல்லும் போது ஒரு சஃப்பு. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியும், அல்லாஹ்வுடைய தூதர் தூர நோக்கு சிந்தனை உடையவர்கள். பொதுவாக இந்த உம்மத்து இந்த இரண்டு தொழுகையிலே அசட்டை செய்வார்கள், சோம்பேறித்தனம் செய்வார்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் இதை வலியுறுத்தி சொன்னார்கள். யார் இந்த இரண்டு நேர குளிர்ச்சிகளை பேணுதலாக தொழுவார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் உண்டு என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார். இப்போ பேணுதலாக தொழுகணும். பொதுவாக தொழுகிறனால என்னங்க கிடைக்குது? இன்னைக்கு உலகத்துல ஏதாவது கிடைக்குதுன்னு சொன்னாதான் என்ன செய்யறார் அவர்? ஆசையோடு ஆர்வத்தோடு அமல் செய்யறார். ஏதாவது கிடைக்குது. தொழுகிறனால என்ன கிடைக்குது? தொழுகிறனால அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறான். அதை விட வேற வேற விஷயம் என்ன வேணும்? அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களில் ஐந்து நேரம் பேணுதலாக தொழக்கோருடைய நிலைமை என்ன தெரியுமா? வீட்டுக்கு வெளியே ஒரு ஆறு ஓடுது, ஆறு ஓடுது. ஃபஜர் தொழுகிறார், அந்த ஆத்துல போய் குளிக்கிறார். லொஹர் தொழுகிறார், ஆத்துல போய் குளிக்கிறார். ஐந்து நேரம் தொழுதுட்டு ஒவ்வொரு நேரமும் அந்த ஆத்துல போய் குளிக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டாங்க, இப்ப அவருடைய உடம்புல அழுக்கு இருக்குமான்னு கேட்டாங்க. எங்க அஞ்சு நேரம் குளிச்சா அழுக்கு இருக்குமா? நம்ம ஊரெல்லாம் குளிக்கவே தேவையில்லை போல, என்ன வேக்கிறதே இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், இப்பேற்பட்ட ஊர்ல கொண்டு வந்து அல்லாஹ் என்னையும் வச்சிருக்கிறான். அப்போ ஐந்து நேரம் குளிக்கிறாரு, ஐந்து நேர தொழுகையிலே குளிக்கிறாரு, ஆத்துல குளிக்கிறார். அவருடைய உடல்ல எப்படி ஒரு அழுக்கும் இருக்காதோ அதே போல யார் ஐந்து நேரம் பேணி தொழுவார்களோ அவருடைய பாவ ஏட்டுல ஒரு கணக்கும் இருக்காதுன்னு சொன்னாங்க. ஒன்னும் இருக்காது. அல்லாஹ் எல்லாத்தையும் மன்னிச்சுக்கிட்டே வரான். காலையில ஏதோ பாவம் செஞ்சார், ஃபஜர் தொழுகிறார், இரவு நேரத்துல செய்யக்கிற பாவத்தை ஃபஜர்ல மன்னிக்கிறான். லொஹர் வரைக்கும் அதற்கு முன்னால் செஞ்ச பாவத்தை லொஹர்ல மன்னிக்கிறான். அசரிலே மகரிபிலே இப்படி தொழுகிறனால என்ன கிடைக்குது அப்படின்னு சொன்னா, முதல் விஷயம் பாவம் மன்னிக்கப்படுகிறது.
ரெண்டாவது விஷயம் சொன்னாங்க, தொழுகை பாவத்தை தடுக்கிறதுன்னு சொன்னாங்க. நீங்க ரொம்ப பேர் கவலைப்படுறது, நானும் எவ்வளவு முயற்சி பண்றேங்க ஹஜரத், ஆனா என்னால பாவத்தை விட்டு தவிர்ந்தே இருக்க முடியல அப்படின்னு சொல்றோமா இல்லையா? ஏன் தவிர்த்து இருக்க முடியலன்னா நம்ம தொழுகை சரியில்லைன்னு அர்த்தம். தொழுகை சரியில்லை. உண்மையால ஒருத்தர் தொழுகை சரி இருந்துச்சுன்னு சொன்னா அந்த தொழுகையினுடைய பிரதிபலன் என்ன தெரியுமா? அவரை பாவத்தை பாவத்திலிருந்து அந்த தொழுகை தடுக்கும்னு சொன்னாங்க. இருபத்தி ஓராவது ஜுசுனுடைய ஆரம்ப ஆயத்து வருகிறது, உத்லுமா ஊஹிய இலைக மினல் கிதாபி வஅகிமிஸ் ஸலா இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நிச்சயமாக இந்த தொழுகை இருக்கிறதே பாவமான காரியங்களை விட்டும் வெறுக்கத்தகுந்த விஷயங்களை விட்டும் தடுக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சொல்றது உண்மை தானே? நூத்துக்கு நூறு உண்மை, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்ப அல்லாஹ் சொல்றான் தொழுகை பாவத்தை விட்டு தடுக்கும் என்பதாக சொன்னான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட ஒரு சஹாபி வந்து சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், இன்ன சஹாபி காலையில எல்லாம் இரவு பொழுதுல தொழுகிறார், காலையில திருடுறார், பகல்ல திருடுறார், இரவுல தொழுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரே வார்த்தை தான் சொன்னான், அவர் தொழுகை அவருடைய பாவத்திலிருந்து அவரை தடுக்கும்னு சொன்னான். தொழுகை பாவத்திலிருந்து தடுக்கும். அப்ப தொழுகிறனால ரெண்டு விஷயம் கிடைக்குது. ஒண்ணு, பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, இன்னும் பாவம் செய்யாமல் இருக்க அந்த தொழுகை இருக்கிறது அவரை தடுக்கிறது என்பதாக சொல்லி காட்டினான். அதிலும் குறிப்பாக ஃபஜருடைய தொழுகை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அல்லாஹ், அல்லாஹும்ம பாரிக்லி உம்மதி ஃபீ புகூரிஹா, இந்த உம்மத்தினுடைய காலை பொழுதின் மீது பரக்கத்து செய்வாயாக என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் துஆ செஞ்சாங்க. இந்த இந்த துவாவுக்கு கீழே உலமாக்கள் கிதாபில் எழுதுறாங்க. மௌலானா பாகிஸ்தானுடைய மிகப்பெரிய முஃப்தி மௌலானா தகி உஸ்மானி சாப் அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதன் காலையில ஃபஜருடைய நேரத்துல எழுந்து என்ன செஞ்சாலும் பரக்கத்துன்னு சொன்னான். ஒரு பெண்மணி அந்த நேரத்துல காலை வீட்டு வீடு கூட்டுறா, வீடு கூட்டுறனால என்னங்க ஆக போகுது? வீடு சுத்தமாகும். ஆனா வீடு கூட்டுறா, அதுல கூட அல்லாஹ் பரக்கத்தை வச்சிருக்கான்னு சொன்னான். இப்ப காலை பொழுது தொழுதுட்டு ஒருத்தர் கடையை துறக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த அந்த இதுல பரக்கத்து வைத்திருக்கிறான் என்பதாக சொன்னாங்க. மேலும் யார் ஃபஜருடைய தொழுகை தொழுகிறாரோ அவர் இஸ்லாத்தினுடைய கொடியை பிடிச்சார் என்பதாக இன்னொரு ஹதீஸ்ல வருது. இஸ்லாத்தினுடைய கொடி, ஒருத்தர் காலையிலே இஸ்லாத்தினுடைய கொடியை பிடிச்சார் அப்படின்னு சொன்னா அன்னைக்கு நாள் ஃபுல்லா அவருக்கு பரக்கத், நாள் ஃபுல்லா பரக்கத். அல்லாஹ் நூறு ரூபாய் கொடுத்தாலும் அந்த நூறு ரூபாயில அல்லாஹ் பரக்கத்து வச்சிருக்கிறான். ஒருத்தர் ஃபஜருடைய தொழுகை தொழுகலே ஷைத்தானுடைய கொடியை பிடிச்சிட்டார். அல்லாஹ் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அல்லாஹ் ஏதாவது நோயை கொடுத்து புடுங்கிக்குவான், நோயை கொடுத்து புடுங்கிக்குவான். இன்னைக்கு பாக்குறோமா இல்லையா? லட்ச ரூபா வச்சிருக்கிறார், ஆனா ஏதோ ஒரு நோய் போய் ஆஸ்பத்திரியில காசை அழிக்கிறார் அழிக்கிறார் அழிக்கிறார், அல்லாஹ் பாதுகாக்கணும், அழிச்சுக்கிட்டே இருக்கிறார். என்ன காரணம்? ஃபஜர் இல்லை. ஃபஜர்ல அல்லாஹ் பரக்கத்தை வச்சிருக்கிறான். அல்லாஹ் கொஞ்சமா கொடுத்தாலும் அதுல பரக்கத்து இருக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினான். அப்ப அந்த தொழுகை, ஃபஜருடைய தொழுகை, பொதுவாக தொழுகைகள் பேணுதலாக தொழுக முயற்சி செய்யணும். ரமதானுடைய காலங்கள்ல எவ்வளவு ஆர்வத்தோடு ஆசையோடு வரும். ஆனா அது ரமதான் முடிந்த பிறகு பள்ளிவாசல் எல்லாம் காலியா போயிடும். பள்ளிவாசல் காலியா போயிடுது. யாருக்கு நஷ்டம்? நமக்கு தான் நஷ்டம். நாம செய்யக்கூடிய நம்ம நமக்கு தான் இது நஷ்டமாக இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டினான். வல்ல ரஹ்மான் இந்த விஷயத்தை விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. கடைசி வரைக்கும் தொழுகையாளிகளாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.